கடகம். கடகராசிக்காரர்களுக்கு மிக உன்னதமான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. 15ஆம் தேதிக்கு பிறகு தனாதிபதி ரெண்டாவது வீட்டிலே உட்காந்துருக்கிறார். பணம் வந்து இந்த மாதத்தின் மூன்றாவது வாரமும் நாலாவது வாரமும் கடகராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான முறையில் வரும். பணம் வந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துருமேங்க, அதானே உண்மை. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் பணத்தால் தான் வருது. அம்மாவை தவிர வேறு எல்லாரையும் வாங்கிடலான்னு விளையாட்டாக சொல்லுவாங்க எல்லாருக்கும். பணத்தால் தாயை தவிர எதையும் வாங்கிட முடியும்னு சொல்லுவாங்க. பணம் சம்பாதிக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பிற்பகுதி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் தனாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்துல குருச்சுக்கரன் இருந்தாலும் சுப செலவுகள் வரக்கூடிய தன்மை, வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில இடங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொந்த ஊர் குடும்பங்கள் போன்ற இடங்களில் மட்டும் சிலருக்கு வந்து மனவேதனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி உறவுகள் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இப்போ இருக்குது. ஆனாலும் எல்லாத்தையும் மனோதைரியமாக சமாளிக்கக்கூடிய அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் வலுத்து அமர்ந்திருக்கிறார். 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மட்டும் ராஜயோகாதிபதி செவ்வாய் உண்மையிலே நல்ல பலன்களை செய்வார். ஆக கடகராசிக்காரர்களுக்கு இப்போது மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது என்பது என்னதான் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துக்க முடியும் என்கின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட கஷ்டம் மாதிரி இனிமேல் உங்களுக்கு ஒரு நாளும் வராது. அஷ்டம சனி வர்றதுக்கு இன்னும் ஒரு 30 வருஷம் ஆகும். அந்த இன்னொரு சுற்றுக்குள்ளே எல்லாவற்றையும் தாங்கும் தகுதிய அமைப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் அடைஞ்சிருவீங்கன்றதுனால கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பகுதி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். உணவுப் பொருள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வேதனைகள் எதுவும் இல்லாத சிற்சில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலே வந்து சுக்கிரன் உட்கார்றார். சுக்கிரன் வந்து ராசியை வந்து உட்கார்ந்து சுபத்துவப்படுத்தும் போது இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் கடைசி 10 நாட்களில் கண்டிப்பாக இருக்கிறது. கடைசி நாட்கள் 10 நாட்கள் வந்து சுக்கிரன் வந்து வலுவாக இருப்பது, 7ஆம் இடத்தை பார்ப்பது என்பது எல்லாவற்றிலும் ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அந்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய நிலைமை. ஒரு கூட்டு தொழில் அண்ணனோ தம்பியோ சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. கூட்டு குடும்பத்திலேயே செய்யக்கூடிய தொழில்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. வியாபார பெருமக்கள் தொழில் பெருமக்கள் அனைவருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் வேதனைகள்லாம் விலகக்கூடிய நிலைமை. பிரிந்து போகலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்து வந்த கணவன் மனைவி சேரக்கூடிய அமைப்பு. காதலை பிரேக்கப் பண்ணிக்கலாம் என்கின்ற வந்த எந்த மாதிரியான ஒரு மனச்சூழ்நிலையில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே 20ஆம் தேதிக்கு பிறகு காதலன் காதலி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு என கடகராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இருந்த அத்தனை மனவேதனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான மாதமாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் அமையுங்க. உண்மையை சொல்லப்போனால் ஒரு 70-80% கடகராசிக்காரர்கள் இன்னும் பெரும்பாலான அமைப்பில் அப்படியே ஆயில்ய நட்சத்திரக்காரங்களாம் இன்னும் கொஞ்சம் மனவேதனையில் தான் இருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்கும் நிம்மதியும் தீர்வும் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம்.